ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து மழை காலத்தில் மாடியிலலாம் போய் காய வைக்க முடியாது சொல்லிவிட்டு இந்த மாதிரி தான் வீட்டிலேயே வறுத்து அரைப்போம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் நூறு கிராம் மிளகு, நூறு கிராம் சீரகம் போட்டுக்கோங்க. இது கூடவே நூறு கிராம் கடுகு சேர்த்து கொட்டிக்கோங்க. நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல். அப்புறம் ஒரு நூறு கிராம் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா வெந்தயம் ரொம்ப கசப்பாக இருக்கும், அதுக்காக தான் ஐம்பது கிராம் போடுறோம். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வறுக்கக்கூடாது, ஓரளவுக்கு நீங்கள் வறுக்கும் போதே ஒரு வாசனை தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் கை வச்சு பார்த்தாலே சூடாக இருக்கும்னு தெரியும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை நம்ம ஆல்ரெடி காய வச்சுருப்போம், ஆனால் வெயிலில் இல்லை, சும்மா வீட்டிலே காஞ்சி போன கருவேப்பிலை எடுத்து காய வச்சு இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி பச்சையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காஞ்சதாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் போட்டு வதக்கிட்டு கை வைக்கிற சூடு இருந்தால் எடுத்து இந்த மாதிரி ஒரு நம்ம அரைக்கிற பக்கெட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு கிலோ மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன மிளகாய் சேர்ப்பீங்களோ அதே மிளகாவே எடுத்துக்கோங்க. நாங்கள் குண்டு மிளகாய் தான் எப்போவுமே சேர்ப்போம். நீங்கள் நீட்டு மிளகானா கூட அதே ஒரு கிலோவே எடுத்துக்கோங்க. அளவு எல்லாமே ஒன்று தான். இதுவும் அதே மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு கிலோவும் மொத்தமாக போட்டு வறுக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக போட்டு ஓரளவுக்கு நம்ம கை தொட்டு சூடு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து இதே மாதிரி எத்தனை பேட்ச் வேணாலும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்து ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கிலோ தனியா போட்டுக்கோங்க. அது குச்சி தாங்க, கருவேப்பிலை குச்சி தான், வேறு எதுவும் இல்லை. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சதுனால உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து தான் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். சரி, ஓகே. அதே மாதிரி நீங்கள் வறுத்து சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் பக்கெட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம பக்கெட்டில் மொதல் என்ன போட்டோம், கருவேப்பிலை, ரெண்டாவது மிளகா, மூணாவது தனியா, நாலாவதாக நம்ம வறுத்தோம்ல மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு இதெல்லாம் சேர்த்து ஒன்றா போட்டுக்கோங்க. அப்புறம் இது கூடவே நூற்றி ஐம்பது கிராம் கொம்பு மஞ்சள் தான் சேர்க்க போகிறோம். இதை வந்து நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்னால் ஒரு சின்ன கப் இருந்தால் போதும் பச்சரிசி. இதை சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு கப்பில் நம்ம சாம்பார் போடுற பருப்பு, துவரம் பருப்பு, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான், அப்படியே எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து நீங்கள் அரைச்சிட்டு வந்தால் மிளகாத்தூள் ரெடி. மழைக்காலத்தில் இப்படி தான் அரைப்போம். நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.